இப்போ ராசி மேஜரா வேலை செய்யுமா இல்ல லக்னம் வந்து அதிகமா வேலை செய்யுமா?
ராசியை வைத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, தசா புத்தி தான் ஒரு மனிதனை இயக்குகிறது.
ஆ,
ஒரு மனுஷனை இயக்குவது. இப்போ ஒரு நம்ம படம் ஒருத்தர் நடிக்கிறாரு அப்படின்னா, அந்த படத்தில் வரக்கூடிய பாட்டுக்களோ அந்த படத்தில் பேசக்கூடிய நடிகருடைய வசனங்களோ அவருடைய வசனங்கள் அல்ல, அது டைரக்டர், அதுக்கு தனியாக இருக்காங்க.
இல்ல.
ஆனால் அது வந்து அவருடைய வேலை.
ஆமா
நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பாட்டு, ஒரு படத்தில் ஒரு பாட்டு பார்க்குறோன்னா விஜய் சாங்கு, அஜித் சாங்குன்னு நினைப்போம். அந்த பாட்டில் அவங்க நடிச்சிருப்பாங்க, அந்த பாட்டை எழுதியவர் ஒருத்தவர், கம்போஸ் பண்ணியவர் ஒருத்தவர், இப்படி இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு நடக்கக்கூடிய செயல் எல்லாமே நாம் செய்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஆமா,
நம்மளுக்கு பின்னாடி அந்த தசாபுத்தி இருந்து நம்மளை செய்ய வைக்கிது.
வைக்க. ம்
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் உச்சத்தில் இருப்பார். பார்த்தீங்கன்னா மது மாது சூதுக்கு அடிமையாகி வாழ்க்கையை தொலைச்சவர் நான் பார்த்துருக்கேன்.
ம்
மது மாது சூதுக்கு அடிமையானவர் ஒரு காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் உச்சத்தில் போய் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றி அவர் லைஃப் வந்து கோடீஸ்வரன் ஆனவங்க வாழ்க்கையை நம்ம பார்த்துருக்கோம்.
பார்த்துருப்போம்.
அப்போது நம்மளுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இயக்குது இல்லையா, அதை தான் நம் தசாபுத்தின்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா. ஓ,
அந்த தசாபுத்தின் அடிப்படையில் சந்திரனுக்கு மிக முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்க வேண்டும்,
சரி.
பிறகு லக்னத்திற்கு கொடுக்க வேண்டும்.
ஆ,
அதாவது தசாபுத்தியை வைத்து எதை பார்க்க வேண்டும் என்றால் கோச்சார நகர்வுகளை பார்க்க வேண்டும்.
ம், சரி.
லக்னத்தை வைத்து அதே கோச்சார நகர்வுகளை ஆதிபத்தியத்தோடு பலன் எடுக்க வேண்டும் என்பதை நான் பார்த்துக்கணும்.